Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோழிகள் சில பேர் வந்து கையுடைய அளவுகள் வச்சு கையுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட் வந்து எத்தனை இன்ச் வரும், கேப் ஹைட் வந்து எல்லாத்துக்கும் 12ங்கிற ஒரே ஃபார்முலால சரியான அளவுல வருமா, கையுடைய சுற்றளவுக்கு வந்து சுருக்கங்கள் இல்லாம நேரம் பர்ஃபெக்டான கைப்பகுதி வருமா அப்படின்னு சொல்லி டவுட் கேக்குறாங்க. இன்னும் சில பேர் எப்படி கேக்குறாங்க அப்படின்னா இப்பத்த ட்ரெண்டிங்ல 5 இன்ச்சுக்கு தான் கையுடைய நீளம் வச்சு பயன்படுத்துறாங்க. அந்த 5 இன்ச்சு கையுடைய உயரத்துக்கு நம்ம வந்து கேப் ஹைட் வந்து எத்தனை இன்ச்சு தரணும், அதே மாதிரி சுற்றளவை வந்து எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும், பாடி மெஷர்மெண்ட்டும் கைப்பகுதிக்கு எடுக்க தெரியல, அதுவும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சில தோழிகள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. இப்போ அதை சார்ந்துதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கைப்பகுதிக்கு வந்து எதனால நம்ம வந்து ஒரு மார்பு சுற்றளவை எடுத்து அதோடைய அளவுல 12 அப்படிங்கிற ஃபார்முலால டிவைட் பண்ணோம் அப்படின்னா அதுல வர்ற ஆன்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கேப் ஹைட்டை வந்து வளைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது இன்னுமே சில பேர்த்துக்கு வந்து அது புரியல. அதனால இன்னும் கொஞ்சம் தெளிவா விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நபருக்கு வந்து எப்படி கையுடைய நீளத்தை நம்ம வந்து மார்க் பண்ணணும், அதே மாதிரி ஆமுடைய சுற்றளவு எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணலாம், அதே மாதிரி இந்த கையுடைய ரவுண்டு வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணி மெஷர்மெண்ட்ல எந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல பார்த்துடலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எல்லா வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஒரு நபருக்கு நம்ம வந்து கையுடைய நீளமாகட்டும் அல்லது சுற்றளவாகட்டும் கையுடைய ரவுண்ட் ஆகட்டும் எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அக்குள் பகுதியுடைய ரவுண்டை சுத்தியுமே நமக்கு எத்தனை இன்ச் வருது அப்படிங்கிற மாதிரி கரெக்டான அளவுல இந்த மாதிரி வைக்கணும். நம்ம வைக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் லூஸ் வந்து எப்படியுமே வரும். ரொம்ப இறுக்கி பிடிச்செல்லாம் நம்ம வந்து அளவு எடுக்க முடியாது. நம்ம இப்படி ரவுண்டு வைக்கும் போதே ஒரு 1/4 இன்ச் பாடி சுற்றளவுக்கு உண்டான லூஸ் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதனால தனியா நம்ம வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு எடுக்கும் போது லூஸுக்குன்ட்டு நம்ம வந்து இன்ச்சஸ் துணி வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து இப்போ பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த அண்டர் ஆர்ம்ல தான் நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு எடுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 இன்ச்சு. இந்த 15 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததை பாத்தீங்க அப்படின்னா கையுடைய நீளம் எத்தனை இன்ச்சு கேட்கறாங்க அவங்களுக்கு வந்து எல்போ Sleeve வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டான இந்த ஷோல்டருடைய வளைவுக்கு கீழேயும் வைக்கக்கூடாது, இந்த வளைவுடைய மேல் பக்கத்துலேயும் நம்ம வைக்கக்கூடாது. நீங்கள் இப்படி கரெக்டான அளவில் ஸ்ட்ரைட்டாக டேப் வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து எல்போ Sleeve அப்படின்னா இந்த மாதிரி 9.5 இன்ச் 10 இன்ச் அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ ட்ரெண்டிங் வந்து 5 இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. இப்போ 5 இன்ச் அப்படிங்கிறதுனால இப்போ கையுடைய நீளமே வந்து கம்மியாக இருக்குது. அப்போ இந்த நீளத்துக்கு உண்டான கேப் ஹைட் வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஸில் தான் நம்ம கிட்ட கேட்டது. 3 இன்ச்சு தான் நீளமாக இருக்குது, ரொம்ப ஷார்ட்டான Sleeve அப்படின்னா கூட நம்ம வந்து கேப் ஹைட் அப்படிங்கிற ஒரு உயரத்தை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அந்த கேப் ஹைட்டை வச்சு தான் நமக்கு வந்து இந்த இடத்துல இருந்து சுருக்கங்கள் இல்லாமல் நீட்டான நல்ல கைப்பகுதி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அதனால இந்த கையுடைய உயரம் வந்து 5 இன்ச், அதாவது இது வந்து சரியான அளவு 5 இன்ச். கீழே மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கோ அல்லது மேல் பக்கத்தில் 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கோ நான் விடாம தான் நேரடியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தும் போது அவங்களுக்கு கரெக்டான அளவில் 5 இன்ச்சுக்கு பிளவுஸோடைய கை வந்து இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம 5 இன்ச்சுக்கு நேரடியாக அளவு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேரடியாக இப்படி வைக்கும்போது 5 இன்ச்சு எந்த இடத்துல இருக்குதோ அதே இடத்துல தான் நம்ம வந்து கையுடைய ரவுண்டு பகுதியும் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ இந்த கையுடைய ரவுண்டு பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதியுடைய சுற்றளவு எடுக்கும்போது அப்படித்தான் ரொம்ப வந்து இறுக்கமாக நம்ம வந்து அளவுகள் எடுக்க மாட்டோம். ஒரு 1/4 இன்ச்சு லூஸில் தான் அளவுகள் வந்து நம்ம எடுப்போம். இப்போ அந்த 1/4 இன்ச்சு லூஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சுற்றளவு வந்து 9.5 இன்ச் வருது. இந்த 9.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கையுடைய உயரத்தையும் கையுடைய சுற்றளவையும் நம்ம எடுத்தாச்சு. ஆம் பகுதியுடைய சுற்றளவையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ கேப் ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுகளை எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கறது வந்து எப்படின்னு கேட்குறாங்கன்னா இந்த ஃபுல் பஸ்டுடைய ரவுண்ட் எடுக்கணுமா இல்லை அப்பர் பஸ்ட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பர் பஸ்ட் தான் நம்ம எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த அப்பர் பஸ்டுடைய சுற்றளவை வச்சு நம்ம 12ஆல 12ங்கிற ஃபார்முலா நம்பர்ல நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய வட்டத்துக்கும் இந்த கையுடைய நீளத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவு ஃபிட்டிங் வரும். அப்போ சுருக்கங்கள் இல்லாமல் இழுத்து பிடிக்கிற பிரச்சனையும் இல்லாமல் பர்ஃபெக்டான கைப்பகுதி வரும். அதனால நிறைய பேர் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், இந்த ஃபுல் பஸ்டுடைய ரவுண்டு நமக்கு அவசியம் கிடையாது. இந்த அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு இருந்தால் போதும். அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு நம்ம வந்து ஒரு விரலுடைய லூஸ் இருந்தால் போதும். அந்த ஒரு விரல் வந்து ஸ்கின் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நம்மளுடைய விரல் இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த விரலுக்கு மேல் பக்கத்துல தான் டேப்புடைய அளவு இருக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 31 இன்ச் இருக்கு. இந்த 31 இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு 15 இன்ச் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் லூஸ் அளவுலேயே எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையுடைய உயரம் வந்து 5 இன்ச் சரியான அளவுக்கு எடுத்திருக்கிறோம். கையுடைய சுற்றளவு வந்து 9.5 இன்ச் எடுத்திருக்கோம் சரியான அளவுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 31 இன்ச் எடுத்திருக்கோம். அதாவது அக்குள் பகுதியுடைய சுற்றளவு வந்து 31 இன்ச் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த கேப் ஹைட்டை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து இந்த 12ங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். இந்த 12 இன்ச்சை வச்சு தான் நம்ம இந்த அப்பர் பஸ்டுடைய அளவை வந்து நம்ம எழுதிக்கலாம். அப்பர் பஸ்டுடைய அளவை எழுதிட்டு டிவைட் கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து 12ங்கிற நம்பரை நம்ம வந்து டிவைட் பண்றோம். இப்போ டிவைட் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச் வந்து நமக்கு கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து கிடைச்சிருச்சு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய முழு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த 15 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 7.5 இன்ச் வந்து நமக்கு கைப்பகுதியை நம்ம மார்க் பண்றதுக்கு ஒரு சைட்ல நம்ம வந்து கிளாத்தை வந்து நாலா மடிச்சு போட்டு தான் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்ப வந்து மொத்த சுற்றளவை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா வர ஆன்சர் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கை உயரம் என்னவோ அது அப்படியே இருக்கட்டும். சுற்றளவை வந்து நம்ம எழுதிக்கலாம். கையுடைய சுற்றளவு வந்து 9.5, 9.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த 9.5 இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணிக்கலாம். 4.75 இன்ச் வந்து நமக்கு கையுடைய சுற்றளவு வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கையுடைய சுற்றளவை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து கையுடைய சுற்றளவு 15ங்கிறது வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு, 31 இன்ச் அப்படிங்கிறது வந்து அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு. இப்போ இந்த அளவுகளை வச்சு நம்ம ஒரு கை மார்க்கிங் ஃபர்ஸ்ட் பண்ணிக்கலாம். புதுசா நீங்க வந்து கைப்பகுதியை கட் பண்றீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் கட்டிங்கோ அல்லது வேஸ்டான கிளாத்ல கட்டிங் பண்ணி பழகுனதுக்கு பிறகு நீங்க வந்து மெயின் கிளாத்ல கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். கரெக்டான அளவுல நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்றதுக்கும் ஏதுவாக இருக்கும். ஒரு கிளாத்தை வந்து நம்ம மடிச்சு போடும்போது இந்த மாதிரி நாளா வந்து கிளாத்தை மடிச்சு போடுவோம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கையுடைய ஓர பக்கம், இது வந்து ஓப்பன் சைடா இருக்கும், இது வந்து க்ளோஸான சைடா இருக்கும், இது வந்து ஓப்பன் சைடா இருக்கும். இந்த ஓப்பன் சைடுல தான் நம்ம வந்து கை பகுதியுடைய எம்மிங்க்கு அல்லது நீங்க வந்து லைனிங் வச்சு ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1/2 இன்ச்சு கேப் விட்டா போதும். இதே வந்து நார்மலான கிளாத்துல தான் ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா 1 இன்ச் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மடிச்சு எம்மிங் பண்றதுக்காக கிளாத் வந்து விடணும். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து 1 இன்ச் வந்து எம்மிங்காக நம்ம விட்டுருக்கோம். இந்த 1 இன்ச்சுக்கு அப்புறம் தான் நம்ம சரியான கை உயரத்தை வந்து எடுக்கணும். சரியான கை உயரம் வந்து 5 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த 5 இன்ச்சு கூட ஒரு 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக நம்ம சேர்க்கணும். அப்போ 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்காக நம்ம சேர்க்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம முழு கையுடைய நீளம் வந்து 5.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம். அப்பதான் நம்ம பயன்படுத்தும் போது இந்த 5 இன்ச்சுக்கு கையுடைய உயரம் வந்து சரியா இருக்கும். இப்போ இந்த 5.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து கையுடைய உயரம் இந்த 1 இன்ச்சு சேர்க்காம இந்த இடத்துல இருந்து கையுடைய உயரம் வந்து எடுத்துக்காட்டுக்கு இது வரைக்கும் நமக்கு கையுடைய உயரம் வந்து 5.25 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணணும். இப்போ 5.25 இன்ச்சுக்கு நம்ம உயரத்தை மார்க் பண்ண இடத்துக்கு நேராக ஒரு கோடு போட்டுடலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயரத்தை போட்டதுக்கு பிறகு நம்ம வந்து கேப் ஹைட்டை வந்து மார்க் பண்ணணும். அடுத்ததா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு 31 இன்ச்சை நம்ம வந்து கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா 12ங்கிறதுல நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு 2.5 வந்திருக்கு இல்லைங்களா? டேப்பை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வரும் 2.5 இன்ச்சு. இந்த அளவுக்கு தான் இதுதான் வந்து கேப் ஹைட்டு. இந்த 2.5 இன்ச் அளவுக்கு நேராக ஒரு கோடு போட்டுட்டுலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா? இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவை வந்து ரெண்டால நம்ம டிவைடு பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம ஒரு சைடு மார்க் பண்ண வேண்டிய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணணும். இந்த 7.5 இன்ச்சில் மைனஸ் 1 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணும்போது 1 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணிக்கணும். 1 இன்ச் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 6.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த 6.5 இன்ச்சை தான் இந்த ரெண்டாவது கோடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து சரியான அளவு. இது வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா? இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணும்போது சரியான சுற்றளவுல இருந்து 1 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணி மார்க் பண்ணணும். 1 இன்ச் மைனஸ் பண்ணி மார்க் பண்ணும்போது 6.5 இன்ச் வருது. எடுத்துக்காட்டுக்கு 6.5 இன்ச் வந்து நமக்கு இந்த இடத்துல வருது அப்படின்னு வச்சுக்கணும். ஏன் நம்ம 1 இன்ச் மைனஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சரியான கையுடைய நீளத்துக்கும் இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்துக்கும் வளைவு நமக்கு வரும்போது இந்த 1 இன்ச் நமக்கு பிளஸ் ஆயிரும். அப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா 7.5 இன்ச்சுக்கு நமக்கு கரெக்டா இருக்கும். இது வந்து கிளாத்ல கட் பண்ணும்போது உங்களுக்கு அளந்து காட்டுறேன். இப்ப வந்து சரியான ஆம் பகுதியுடைய நீளத்திலிருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு 6.5 இன்ச்சுக்கு நீளத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த கையுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, சரியான அளவு வந்து 9.5 இன்ச் இருக்கு. இது வந்து கொஞ்சம் லூஸா தான் நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். நமக்கு ஆப்ஷன் தான் மார்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் 1/4 இன்ச் லூஸா வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கூட ஒரு 1/4 இன்ச் வந்து லூஸ் பண்ணலாம். நான் வந்து ஏற்கனவே டேப் அளவு வச்சு எடுக்கிறப்ப ஒரு 1/4 இன்ச் பாடி லூஸுக்காக 1/4 இன்ச் சேர்த்து தான் அளவு எடுத்திருந்தேன். அதனால 9.5 இன்ச்சு ரெண்டால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 4.75 இன்ச் வருது. அந்த 4.75 இன்ச்சை இந்த கையுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து 4.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். 4.75 இன்ச் வந்து இந்த இடத்துல வருது அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து சரியான அளவு. இப்போ சரியான அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா உள்ள வந்து நமக்கு உடம்பு வந்துட்டாலோ துணி சுருங்கிட்டாலோ நம்ம வந்து பிரிச்சுடுறதுக்காக எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சரியான அளவுக்கு ஒரு கோடும் அதே மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுலையும் எக்ஸ்ட்ரா உள் துணிக்காக 2 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கை பகுதியுடைய நேரான அளவுல இருந்து இந்த கேப் ஹைட்டு வரைக்கும் நம்ம இந்த வளைவு கொடுக்குற இடம் வந்து ஒரு 1.5 இன்ச்சை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 இன்ச் இடத்துல இருந்து அப்படியே நம்ம வந்து வளைவு கொடுத்துடலாம். இதுதான் வந்து முழுமையான கைப்பகுதி. இதை வந்து நம்ம கிளாத்ல மார்க் பண்ணும்போது முன் சைடு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி வளைவு கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு நேரடி அளவு எடுக்கிறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு மேப் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய முழுமையான சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சு நமக்கு வந்துடும். ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம ஒரு கைப்பகுதியை வந்து நம்ம கட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னா கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னதாக இந்த மாதிரி ஒரு மேப் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு பிறகுதான் நம்ம வந்து கிளாத்தில் நம்ம வந்து கட் பண்ணணும். கைப்பகுதியை கட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி மடித்து போட்டுக்கலாம். இப்போ ரெட்டையை நம்ம மடித்து போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மேப் போட்டோம் இல்லைங்களா? அப்போ அந்த மேப் பக்கத்தில் வச்சுருக்கும் போது நம்ம வந்து டக்கு டக்குன்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கையுடைய மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு இன்ச்சை, இந்த ஒரு இன்ச்சை மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா கையுடைய நீளம் வந்து மொத்தம் 5 இன்ச்சு. நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்திட்டு இந்த மாதிரி 5.25 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையுடைய கேப் ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சுக்கு இருக்குது. இந்த 2.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போது 2.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி கையுடைய நீளம் வந்து மொத்த கையுடைய நீளம் வந்து 5.25 இன்ச்சுக்கு ஃபுல் கோடும், இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து 2.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து முழு ஆம் பகுதியுடைய நீளம் வந்து 7.5 இன்ச் வந்தது இல்லைங்களா? அந்த 7.5 இன்ச்சில் ஒரு இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 6.5 இன்ச் வரும். இந்த 6.5 இன்ச்சுக்கு தான் இந்த கேப் ஹைட் வரைஞ்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு 6.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 6.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த கையுடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கையுடைய முழு சுற்றளவு வந்து 9.5 இன்ச் வந்தது. அதில் பாதி வந்து 4.75 இன்ச் வருது. அந்த 4.75 இன்ச்சை நம்ம வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். 4.75 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி கிராஸான ஒரு வளைவு கொடுத்துடலாம். உள் டக்குக்காக 2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி அந்த இடத்த இந்த மாதிரி கிராஸாக நம்ம போட்டு விட்டுறலாம். இது வந்து சரியான ஆம்பகுதியுடைய இடம். இந்த இடத்துல இருந்து உள் டக்குக்காக 2 இன்ச் வந்து நம்ம கிளாத்தை மார்க் பண்ணி இந்த மாதிரி கையுடைய பகுதிக்கு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ கையுடைய நீளத்திலிருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். நேரடியாக நீங்கள் வந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதியில் வந்து பாக்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். அதாவது இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தில் நம்ம 6.5 இன்ச் வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த 6.5 இன்ச்சை சரிபாதியாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த கையுடைய முழு நீளத்தை இந்த 6.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு சரிபாதியை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இந்த 2.5 இன்ச்சை சரிபாதியாக நம்ம வந்து பிரித்து இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த வளைவு கொடுக்கறது வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். பாக்ஸ் கொடுக்கனாலும் கொடுக்கலாம், இல்லை பாக்ஸே இல்லாமல் கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நமக்கு இந்த வளைவு கொடுக்கறதுக்கு மையமான இடம். இந்த இடத்த வந்து கரெக்டாக நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஆம் பகுதி வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்படியே நம்ம வரையணும் அப்படின்னாலும் வரைஞ்சிக்கலாம். அல்லது உங்ககிட்ட வந்து ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, ஆம்கோல் ஸ்கேலில் அந்த வளைவு வந்து கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வந்து சரியான ஆம் பகுதியை வந்து மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் இந்த 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் டச் ஆகிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சரியான அளவில் இந்த கோட்டுக்கு வெளியே வந்துடக்கூடாது, இந்த கோட்டோட நம்ம நிறுத்திக்கணும். இது வந்து சரியான ஆம்பகுதியுடைய சுற்றளவு. நம்ம முன் பக்கத்துக்கு வளைவு கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த பாக்ஸ் போட்டுட்டு இடத்துல இந்த மாதிரி ஸ்கேலை வந்து வெளி பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படி ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். இப்படி ஒரு வளைவு கொடுத்ததுக்கு பிறகு இந்த ஸ்கேலை அப்படியே திருப்பி நம்மளை பார்த்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இந்த வளைவு வந்து அதே மாதிரி இந்த கோட்டுக்குள்ளே நமக்கு வளைக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம கைப்பகுதி முழுவதுமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்காக நம்ம 2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்ததான் நம்ம இந்த மார்க்கிங் முடிச்சதுக்கு பிறகு உடனே கட் பண்ணிடக்கூடாது. கட் பண்ணுறதுக்கு முன்னதாக ஆம் பகுதியுடைய முழு சுற்றளவு 7.5 இன்ச் இருந்தது இல்லைங்களா, இந்த சுற்றளவு வந்து நமக்கு 7.5 இன்ச் இருக்காங்கிறத செக் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து டேப் இந்த மாதிரி இந்த கார்னரில் வச்சுட்டு இந்த மாதிரி இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரியே டேப்பை வந்து நம்ம வளைச்சிட்டு வரணும். இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர் இடத்துல 7.5 இன்ச் இருக்குது. ஆனால் நம்ம இந்த கேப் ஹைட்ல இருந்து 1 இன்ச்சை கம்மி பண்ணி 6.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா. இந்த மாதிரி சரியான ஆம் பகுதியிலிருந்து 1 இன்ச்சை கம்மி பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவு சரியாக வரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த கட்டிங் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.